Dindigul மாவட்டம் சின்னாளப்பட்டியில் Chithirai Thiruvila நிறைவு பெற்றுள்ளது. பக்தர்கள் வெள்ளத்தில் பிருந்தாவன தோப்பை அடைந்தார் கள்ளழகர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சசி பிரகாஷ். சசி பிரகாஷ், இப்ப சின்னாளப்பட்டியில பக்தர்கள் புடைசூழ கள்ளழகர் சென்று கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. கூடுதல் தகவல் என்ன?
Dindigul மாவட்டம் சின்னாளப்பட்டியில் ஸ்ரீ ராம அலங்கார தேவஸ்தானத்தின் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு Chithirai Thiruvila கடந்த பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தசவதார கொட்டகையில் சுவாமி தங்கியிருந்து காட்சியளித்தார். பின்னர் நாள்தோறும் பல்வேறு மண்டபங்களுக்கு சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாள்தோறும் ஒவ்வொரு அலங்காரங்களுடன் பக்தருக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு இரவு முழுவதும் தசவதார கொட்டகையில் ராம அவதாரம், மோகினி அவதாரம், பரசுராம அவதாரம், வராகி அவதாரம் உள்ளிட்ட அவதாரங்களை தொடர்ந்து இறுதியாக கள்ளழகர் வேடம் பூண்டு பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். பின்னர் காமையசாமி மண்டபப்படியில் எழுந்தருளினார். இரவு முழுவதும் மல்லிகை, கனகாம்பரம் பூக்களை கொண்டு தேர் வடிவமைக்கப்பட்டு அதில் கள்ளழகரை வைத்து காமைய சுவாமி கோவிலில் இருந்து ஊர்வலமாக பிருந்தாவன தோப்பிற்கு கொண்டு செல்லப்பட்டார். அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் முழங்க ஆடல் பாடலுடன் பூ பல்லக்கில் கள்ளழகர் ஒய்யாரமாக பக்தர்களுக்கு காட்சியளித்து பக்தர் வெள்ளத்தில் பூத்தேர் குலுங்கி குலுங்கி வர கள்ளழகர் பிருந்தாவன தோப்பிற்கு பயணித்தார். இதனை வழி நெடுகிலும் இருந்த வரவேற்ற பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் முழங்கி கள்ளழகரை பிருந்தாவன தோப்பிற்கு வரவேற்றனர். பிருந்தாவன தோப்பில் பூத்தேர் உள்ளே நுழைந்ததும் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரின் பாகங்களை பெயர்த்து எடுத்து தங்கள் வீடுகளுக்கு கொண்டு சென்று அதனை பத்திரப்படுத்தி வைத்தனர். இதனை வீடுகளில் வைப்பதன் மூலம் எல்லா வளங்களும் நலன்களும் தங்களுக்கு கிடைக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கள்ளழகர் பிருந்தாவனத்திற்கு சென்றடைதல் நிகழ்ச்சியுடன் இந்த ஆண்டு Chithirai Thiruvila சின்னாளப்பட்டியில் நிறைவடைந்தது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சசி பிரகாஷ்.